லாரி ஓட்டிட்டு இருந்தேன். பத்து வருஷமா கார் மாட்டேனா.
ஆமாம், இது பிடிச்ச வேலை, யாருக்கும் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
நான் எப்போ மட்டும் நான் நல்லா பண்ணால் பார்க்கலாம்.
வணக்கம் ட்ரூ கோல்டு அக்ரி தமிழா அன்பு உறவுகளே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா, இந்த வேலை செய்கிறவங்க ஒவ்வொருத்தரும் எப்படி விரும்பி செய்கிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதை விட ஒரு சுதந்திரமான ஒரு நிம்மதியான வேலை எதுவுமே இல்லை அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி என்ன வேலை அப்படி பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டுற வேலை தான். வாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுருவோம்.
அஞ்சு வருஷமாக கரும்பு வெட்டுறேன். இது பேர் யார் இப்போ வேற என்ன? ஆமாம், இது பிடிச்ச வேலை, யாருக்கும் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நம்ம வேலை சுத்தமாக இருந்தால் நம்மளை சீராக பார்ப்பாங்க. நம்மள யாரும் கேட்க போகிறது. போய் கண்டவனுக்கு கண்ட பதில் சொல்லிட்டு நம்ம இருக்கணும் ஒன்றும் அவசியமே இல்லை.
வேணா வேணா நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா கார் மாட்டேனா.
அதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி லாரி லாரி ஓட்டிட்டு இருந்தேன்.
எது பிடிச்சிருக்குது?
எது பிடிச்சிருக்கீங்க? இது பிடிச்சி எல்லாம் பிடிச்சிருக்கு தான்.
ம் எது வருமானம் நல்லா இருக்குது?
வருமானம் இதான் வருமானம் அதிகம்.
ம்
கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டாலும்
ஆ
நிம்மதியாக சாப்பிடலாம்.
நான் ஒரு நாலு வருஷமாக செய்யறேன். ஆ படிச்சுட்டு இருந்தேன் அக்ரிகல்ச்சர்.
கரும்பு வெட்டுற வேலை தான். படிக்கிறதுக்கு பிடிக்கல, அதனால வந்துட்டேன்.
ஆ ஓ, கம்ப்ளீட் பண்ணலையா?
ஆஹா,
சரி, என்ன அப்படி பிடிக்காம போகுது?
வேலை செய்யலாம ஒரு எண்ணம்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ இன்னும் இல்லை.
கல்யாணம் பண்ணாமே இந்த வேலைக்கே வந்தாச்சா?
ம்
படிச்சுட்டு போயிருந்தா நல்ல பிள்ளைங்களா பார்த்து பண்ணிக்கலாம்ல.
நான் எப்போ மட்டும் நான் நல்லா பண்ணால் பார்க்கலாம்.
அப்படியா? விதைக்கரணைக்கு வெட்டினது போகங்க தழுங்கி போச்சு. அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதம் அந்த ரேஞ்ச் ஆனதுனால தாய்க்கரும்பு பூரா காஞ்சி போச்சுங்க. இவ்வளோ வளர்த்தி வந்துருக்குது, இது பூரா காஞ்சி கிடக்குது. இவ்வளோ நாள் இருந்தது வேஸ்ட்டு. அந்த ஏரியாவில் கரும்பே இல்லை. அவங்க வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா வெறும் செத்தையாக இந்த சர்வே வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு நான் இருந்துக்கிட்டு இருக்க தண்ணி பொறுத்தாங்க. நான் கொஞ்சம் அந்தட்ட வந்ததும் டியூப் இழுத்து போட்டு தீ வச்சுட்டாங்க. அப்படி இருந்தும் ஒரு டியூப்பு மாட்டிக்கிச்சு. அவங்க கவனிக்கலையா அல்லது வராதனால வச்சு விட்டாங்களான்னு தெரியல. எல்லாம் எரிஞ்சு போச்சு. அந்த டியூப் மாற்றிட்டாங்கனுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாம்பு, சாரப்பாம்பு தான் இருந்திருக்குது. அது தீயில மாட்டிக்கிச்சு, கருகிடுச்சு. ஒரு பச்சை பாம்பு இருந்திருக்குது. இந்த ரெண்டும் தீயில கருகிடுச்சு. அதை கடை கடன்னு வெட்டிட்டாங்க. வெட்டி முடிச்சுட்டு லோடு போடுறாங்க.
எங்கேயும் பார்க்க முடியாதுல்ல அந்த பாம்பை.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவில் ஏற்றுற கரும்பை ஒரு லோடில் ஏற்றுறாங்க. இந்த காட்டுக்குள்ளே ஏற்றி அது வெளியில் போகாது, கொஞ்சம் ஈரமாக இருக்குதுன்னு கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போய் நிறுத்தி செமந்து எடுத்துகிட்டு போய் போடுறாங்க. அதே நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அவங்களாம் விருப்பப்பட்டு செய்யும்போது அதை எட்ட தூரமாக கொண்டுட்டு போய் செமந்து கொண்டு போய் போடுறாங்க.
காட்டுக்குள்ளே போடுற அளவுக்கு ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் கொண்டு வந்து நிறுத்தி டிராக்டரில் எடுத்து போட்டு, உங்கள் டிராக்டர் டிப்பர் இருந்தால் கொடுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு எடுத்துகிட்டு போனேன். அதுக்கப்புறம் அதில் போட்டு கொண்டு வந்து ரெண்டு நட உள்ள க தோட்டத்துக்குள்ளேயே கொஞ்சம் மேலே நிறுத்தி போட்டாங்க. அங்கேயும் மறுபடியும் அங்கேருந்தும் போய் தான் என்ன பண்ணுறதுன்ட்டு நேராக நம்ம வீட்டு பக்கத்தில் கரையில் வாய்க்கால் கரையில் கொண்டு வந்து நிறுத்தி அங்கே ஒரு நடை டிப்பரில் ஃபுல்லாக போட்டு வந்து போட்டாங்க. இப்படி ஒரு மூணு நாலு டிப்பர் வண்டி இறங்கி போனால் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அவங்க எச்சரிக்கையாகவே முன்னாடியே செஞ்சுக்கிட்டாங்க. அது வரைக்கும் பரவாயில்ல தான். அந்த குச்சி மட்டும் வளர்ந்துண்ணி போட்டுக்கிறாங்க தோட்டத்துக்குள்ளே. நல்லா கத்தி ரெண்டு கத்தி போட்டு நொறுக்கி விட்டு ஏற்றிக்கிறாங்க. இப்படியா பார்த்திங்கன்னா ஒரு மூணு லோடில் ஒன்றரை ஏக்கர் கரும்பு வெட்டி எடுத்துட்டாங்க. நாள் குறைவு தான். பாதி கரும்பு த்ரீ ஃபைவ் த்ரீங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதம் அந்த ரேஞ்ச் ஆயிடுச்சு. பத்து மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த பச்சை கரும்பு ஒன்று, அது வெரைட்டி எனக்கு தெரியல. அது பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் அந்த மாதிரி தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே வெட்டிக்கிறது நல்லதாகவும் இருக்குது. இப்போ நம்ம கடைசியாக பார்த்தோம்லங்க, கரணைக்கு வெட்டிட்டு தலங்கி போய் வெட்டினது, அந்த மாதிரி சூழ்நிலை ஆகாத வெட்டிக்கிறது நல்லது தான். எது எப்படியோ இந்த சீசன் கரும்பு இந்த தோட்டத்தில் வெட்டி முடிச்சிட்டாங்க.
கட்டை உட்காத போடுங்க, பொத்தனா வைங்க, பூ போல வைங்க, கட்டை பிச்சு போடாதீங்க. அங்க வாரி மேலே ஏற்றுறீங்க, கொடையுது எல்லா இடமும். ஐயோ, அழுகு வச்சாரப்ப இவரு. எங்க போனாலும் இவருக்கு ஒன்று மாட்டிக்கிட்டு காலையில ஒரு பத்து வீடியோ போட்டுட்டீங்கண்ணா.